வணக்கம். உங்க ஆர்வத்துக்கும் உங்க விதிக்கும் ஒரு ஆழமான கனெக்ஷன் இருக்குன்னு நீங்க நம்புறீங்களா? நம்ம கனவுகளுக்கும் நம்ம வாழ்க்கை போற பாதைக்கும் நடுவுல ஒரு சக்தி வாய்ந்த பாலம் இருக்கு. அத பத்தி தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம். ஒரு நிமிஷம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நீங்க சின்ன குழந்தையா இருந்தப்போ உங்க கற்பனைக்கு எல்லையே இருந்திருக்காது. அப்போ நீங்க என்ன ஆகணும்னு ஆசைப்பட்டீங்க? ஒரு ஆஸ்ட்ரோனாட், ஒரு ஆர்டிஸ்ட், இல்ல ஒரு சூப்பர் ஹீரோ? அந்த கனவெல்லாம் இப்போ எங்க போச்சு? ஆனா ஒரு விஷயம் தெரியுமா? அந்த சின்ன வயசு கனவுகள்லாம் சும்மா விளையாட்டுக்கு வந்ததில்ல. அதுதான் நம்ம வாழ்க்கை பாதை இதுதான நமக்கு வர்ற முதல் சிக்னல். நம்ம ஆழ்மனசு நமக்கு அனுப்புற ரொம்ப ரொம்ப முக்கியமான மெசேஜ் அது. ஆனா நாம வளர வளர ஏதோ ஒண்ணு மாறுது இல்லையா? வெளியுலகத்தோட பிரஷர், அடுத்தவங்க எதிர்பார்ப்புன்னு எல்லாமே நம்மள சுத்தி ஒரு சுவர் எழுப்ப ஆரம்பிக்குது. அதனால நம்மளோட அந்த முதல் கனவுகளை கொஞ்சம் கொஞ்சமா மறக்க ஆரம்பிக்கிறோம். அது எப்படி நடக்குதுன்னு பாப்போம். இங்கதான் நமக்கெல்லாம் ஒரு பெரிய போராட்டமே ஆரம்பிக்குது. ஒரு பக்கம் புதுசா ஏதாவது உருவாக்கணும், உலகத்தை சுத்தி பார்க்கணும், டிராவல் பண்ணணும்னு நம்ம மனசு அடிச்சுக்கும். அது நம்ம கனவு. ஆனா இன்னொரு பக்கம் இந்த சொசைட்டி ஒரு பாதைய காட்டும். ஒரு நல்ல ஸ்டேபிளான வேலை, செக்யூரான லைஃப், மத்த எல்லாரும் போற பாதைன்னு சொல்லும். நம்மள பல பேர் கடைசியில ரெண்டாவது வழியை தானே தேர்ந்தெடுக்கிறோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். நம்ம கனவுகளை நாம தான் ஒரு கவசம் மாதிரி பாதுகாக்கணும். மத்தவங்களோட நெகட்டிவ் கமெண்ட்ஸ்ல இருந்தும் இந்த உலகத்தோட கஷ்டங்கள்ல இருந்தும் நாம தான் அதை காப்பாத்தணும். இல்லன்னா அது வெறும் ஒரு யோசனையா நம்ம மனசுக்குள்ளேயே இருந்துட்டு மறைஞ்சு போயிடும். சரி, அப்போ தொலைஞ்சு போன மாதிரி ஒரு ஃபீல் இருந்தா நம்ம பாதைய எப்படி திரும்பவும் கண்டுபிடிக்கிறது? அதுக்கான பதில் நமக்குள்ளேயே தான் இருக்கு. நம்ம மனசுக்குள்ள ஒரு காம்பஸ், அதாவது ஒரு திசை காட்டி இருக்கு. வாங்க, அது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். அப்போ இந்த உள் திசை காட்டினா என்ன? அது ஏதோ மாயாஜாலம்லாம் இல்ல, ரொம்ப சிம்பிள். நம்மளோட ஆழமான உணர்வுகள் தான் அது. எது நம்மள ரொம்ப பாதிக்குதோ, எது நமக்கு எல்லையே இல்லாத சந்தோஷத்தை கொடுக்குதோ, இந்த ரெண்டும் சேரும்போதுதான் நம்ம வாழ்க்கைக்கான சரியான பாதை எதுன்னு நமக்கு பளிச்சுன்னு தெரியும். சரி, இந்த திசை காட்டிய எப்படி நாம ஆக்டிவேட் பண்றது? அதுக்கு ஒரு நாலே நாலு சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான் இருக்கு. 1, உண்மையிலேயே உங்களுக்கு எனர்ஜி கொடுக்கற விஷயம் என்னன்னு கண்டுபிடிங்க. 2, உங்க கோல்ஸ மனசுல மட்டும் நினைக்காம ஒரு பேப்பர்ல எழுதுங்க. 3, உங்க கனவுகளை மத்தவங்களோட சந்தேகங்கள்ல இருந்து பத்திரமா வச்சுக்கோங்க. கடைசியா உங்க இலக்குகளை டெய்லி உங்களுக்கு நீங்களே ஞாபகப்படுத்திக்கிட்டே இருங்க. இதெல்லாம் சொல்றதுக்கு நல்லா இருக்கு. ஆனா நிஜத்துல இது ஒர்க் அவுட் ஆகுமா? கண்டிப்பா ஆகும். அதுக்கு ஒரு சூப்பரான கதை இருக்கு. The alchemist book படிச்சிருந்தா உங்களுக்கு தெரியும். அதுல வர்ற சாண்டியாகோட கதை நாம இப்ப பேசின எல்லா விஷயத்தையும் அழகா நமக்கு புரிய வைக்கும்.
சாண்டியாகோ அவன் ஒரு சாதாரண ஆடு மேய்க்கிற பையன்தான். ஆனா அவன் தன் மனசு சொன்னதை கேட்டான். அப்படி தனக்கு பிடிச்ச விஷயத்த ஃபாலோ பண்ணதுனால என்னெல்லாம் சாதிக்க முடியுங்கிறதுக்கு அவனோட வாழ்க்கையே ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள்.
பாருங்க, சாண்டியாகோவோட ஆசை என்னன்னு தெரியுமா? உலகத்தையே சுத்தி பார்க்கணும். ஆனா அவங்க அப்பா என்ன நினைச்சாரு? அவன் ஒரு விவசாயியா அந்த கிராமத்திலே இருக்கணும்னு ஆசைப்பட்டார். நம்மள பல பேர் இந்த சூழ்நிலையில தான் இருக்கோம். ஆனா சாண்டியாகோ ஒரு துணிச்சலான முடிவெடுத்தான். ஒரு ஆடு மேய்ப்பனா ஆனான். ஏன்னா அந்த வேலை அவனை பயணம் செய்ய அனுமதிச்சது. அந்த ஒரு சின்ன முடிவு தான் அவன் அவனோட விதியை நோக்கி ஒரு பெரிய பயணத்துக்கு கூட்டிட்டு போச்சு.
இதிலிருந்து என்ன தெரியுது? நம்ம பயணத்தோட அழகே அந்த பாதியில தான் இருக்கு, இலக்குல மட்டும் இல்ல. அதுதான் நாம இங்க புரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம்.
இத நல்லா மனசுல வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த செய்யறதுங்கிறது சும்மா ஒரு ஹாபி இல்ல. அதுதான் உங்க வாழ்க்கைய அர்த்தமுள்ளதா மாத்துது. அந்த பாதை தான் உங்க விதிக்கான உண்மையான வழி. இலக்க அடையிறது ஒரு பாட்டு தான், ஆனா அந்த பயணம் தான் முழு வாழ்க்கை.
பிரபல எழுத்தாளர் பாலோ கோயல்ஹோ சொன்ன ஒரு விஷயம் அப்படியே மனசுல பதியும். ஒரு கனவு நனவாகுங்கிற அந்த ஒரு வாய்ப்பு தான் வாழ்க்கைய சுவாரஸ்யமாக்குது. நிஜம்தானே? அந்த ஒரு நம்பிக்கை தான் நம்மள ஒவ்வொரு நாளும் ஓட வைக்குது. இப்போ சொல்லுங்க, உங்க மனசுக்குள்ள இருக்கிற அந்த காம்பஸ் ஒரு திசைய காட்டுது. அது உங்களுக்கு கேக்குதா? அதை நோக்கி நீங்க எடுத்து வைக்க போற முதல் ஸ்டெப் என்ன? யோசிங்க.